பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலை பொத்தூரில் அடக்கம் செய்ய தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூரில் அடக்கம் செய்யலாம் என்று தற்போது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் உடலை பெரம்பூர் பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய அனுமதி கோரிய நிலையில் பொத்தூரில் உடலை அடக்கம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட இடத்தில் உடலை அடக்கம் செய்வதற்கான அனைத்து அனுமதிகளையும் அரசு வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், முழு விவரம்.
பெரம்பூரில் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்துல அமைந்துள்ள பகுதியில அந்த ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அவசர வழக்கை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி பொற்கொடி தொடர்ந்திருந்தார். அந்த வழக்கினுடைய விசாரணை தான் இன்று விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமை அன்றும் நீதிபதி பவானி சுப்ராயன் முன்பு இன்று நடைபெற்று வந்தது. குறிப்பாக பெரம்பூர்ல அந்த பகுஜன் சமாஜ் கட்சி அமைந்துள்ள பகுதி குடியிருப்பு பகுதி என்பதனால ஆம்ஸ்ட்ராங் உடலை அடக்கம் செய்ய மாநகராட்சி அனுமதி மறுத்துவிட்டதால் தற்போதைக்கு அரசு ஒதுக்கும் இடத்துல அடக்கம் செய்துவிட்டு பின்னர் வேறு இடத்துல மணிமண்டபம் கட்டுவது குறித்து விளக்கம் பெற்று உரிய தெரிவிக்க உயர்நீதிமன்றம் நீதிபதி அவகாசம் வழங்கியிருந்தார். அப்போது மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் தற்போது உடலை அடக்கம் செய்ய அரசு 200 சதுர அடி நிலம் ஒதுக்கி தயாராக உள்ளதாகவும், திருவள்ளூர்ல ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினர் 1 ஏக்கர் நிலம் தர தயாராக இருப்பதாக தெரிய வந்துள்ளதாகவும் அங்கு மணிமண்டபம் அமைக்கலாம் எனவும் அவர் தெரிவித்தார். பொற்கொடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சங்கரசுப்பு, பெரம்பூரில் உறவினர் சொந்தமான 7500 சதுர அடி நிலம் உள்ளது, அதில் அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலை அடக்கம் செய்ய அரசு அனுமதி வழங்கியது போல் இதற்கும் அனுமதி வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். அப்போது பெரம்பலூர்ல மனுதாரர் தரப்பில் தெரிவித்த 7500 சதுர அடி நிலம் தொடர்பான வரைபடத்தை பற்றி பார்வையிட்ட பின்பு நீதிபதி அந்த பகுதி அமைந்துள்ள இடம் குடியிருப்பு நிலம் என்பதனால் அதில் எப்படி அனுமதி வழங்க முடியும் என்று மீண்டும் கேள்வி எழுப்பினார். இந்த இடத்துல அடக்கம் செய்வது தொடர்பாக அரசிடம் தான் புதிதாக மனு அளிக்க வேண்டும். இப்போதைக்கு அரசு ஒதுக்கும் இடத்துல அடக்கம் செய்துவிட்டு புதிய இடத்துல அரசு அனுமதி பெற்று மணிமண்டபம் அமைக்கலாம் என்றும் தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறுப்பினர் நிலத்தை உங்கள் பெயருக்கு மாற்ற வேண்டும், அரசு அனுமதி பெற வேண்டும், அதுவரை உடலில் பள்ளியிலே வைத்திருக்க முடியாது, நாளை பள்ளி திறக்கப்பட வேண்டும். ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி அந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் முன்பு எப்போதும் அமர்ந்து அழுது கொண்டிருக்க முடியாது, இந்த துயரத்திலிருந்து அவர் மீண்டு வர வேண்டும் என்றும், எனவே மீண்டும் நீங்கள் வேறொரு இடத்தை பரிசீலித்து நீங்கள் அனுமதிக்க நீங்கள் முடிவெடுத்து தெரிவியுங்கள் என்று ஆம்ஸ்ட்ராங் தரப்புக்கு அவர்கள் நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அந்த வழக்கு விசாரணை தற்போது ஒத்திவைத்திருந்தார். இதையடுத்து வழக்கு விசாரணை தற்போது மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர்கள் தரப்புல குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பொத்தேரியில ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினரான லதா என்பவருக்கு சொந்தமான அந்த 1 ஏக்கர் இடத்துல அடக்கம் செய்வதற்கு அனுமதிப்பதாகவும் அவர்களும் தயாராக நாங்களும் தயாராக இருப்பதாக அவர்கள் தரப்புல ஆம்ஸ்ட்ராங் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. அதற்கு அரசும் அனுமதி அளித்து விட்டதாகவும், குறிப்பாக அந்த பொத்தூர்ல பஞ்சாயத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான தீர்மான நகலையும் அவர் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் சமர்ப்பித்தார். இதையடுத்து வழக்கு விசாரித்த நீதிபதி நாளை வந்து நீங்கள் பள்ளி திறக்கப்பட வேண்டும், எனவே உடலை அங்கிருந்து எடுத்தாக வேண்டும், எனவே சம்பந்தப்பட்ட இடத்தில், அதாவது அந்த திருவள்ளூர் மாவட்டம் அந்த பொத்தூரில் நீங்கள் அந்த இடத்துல அடக்கம் செய்து கொள்ளலாம், மேலும் வந்து நினைவிடத்தை வேணாலும் நீங்கள் இந்த கட்சி அலுவலகம் அமைந்துள்ள இடத்துக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். மேலும் வந்து அந்த பகுதியில் கிட்டத்தட்ட இங்கிருந்து அந்த உடலை எடுத்து செல்வதற்கான இடம் 20 கிலோமீட்டர் தூரம் எவ்வளவு ஆகும் என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார். 20 கிலோமீட்டர் தூரம் ஆகும் என்றார். அதற்கு போலீஸ் பாதுகாப்பு, உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும், அதே போல அங்கு அடக்கம் செய்வதற்கான அனைத்து அனுமதிகளும் அரசு வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அரசு மரியாதை வழங்க வேண்டும் என மனுதாரர் கோரிக்கை அளிக்கப்பட்டது. அதற்கு வந்து அரசனுடைய அறிவுறுத்தல் ஏதும் இல்லை என்று அரசு தரப்பில் பதில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து இந்த வாதங்கள் எல்லாம் பதிவு செய்து கொண்ட நீதிபதி தற்போது இரு தரப்புமே சமரசம், அதாவது அரசு கேட்டுக்கொண்டிருக்கிற மாற்று இடம் கேட்டிருந்தார்கள். அதே போல ஆம்ஸ்ட்ராங் தரப்பிலும் தற்போது மாற்று இடம் அந்த பொத்தூரில் ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினரான லதா என்பவருக்கு சொந்தமான 1 ஏக்கர் இடத்துல அந்த இடத்துல உடலை அடக்கம் செய்து கொள்ளலாம் என்று அவர்கள் ஒப்புதல் அளித்ததன் காரணமாக அரசும் அதற்கு அனுமதி அளித்ததன் அடிப்படையில் தற்போது ஆம்ஸ்ட்ராங் உடல் அங்கு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. இதையடுத்து இந்த வழக்கு நீதிபதி முடித்து வைத்து உத்தரவு பிறப்பிக்க இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.